கிங்ஸ் 11 பஞ்சாப்க்கு எதிரான போட்டியில் kolkatta knight ரைடர்ஸோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் chriss lynn இன்னைக்கு போட்டியில் செம்ம batting பண்ணியிருக்காரு. இன்னைக்கு போட்டியில் ஓப்பனிங் கிளம்புறான chriss lynn 15வது ஓவர் வரைக்கும் நின்று கிங்ஸ் 11 punjab டீமோட பவுலர்ஸ் எல்லாரையும் ஒரு மிரட்டு மிரட்டிட்டே போயிட்டாரு. இந்த வருஷம் ஐபிஎல் சீசனோட 18வது போட்டி இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த போட்டியில கிங்ஸ் 11 punjab டீமும் kolkatta knight riders டீமும் கொல்கத்தால இருக்கிற ஈடன் கார்டன் ஸ்டேடியத்தில் விளையாடுது. இந்த போட்டியில toss வின் பண்ண punjab team ஃபர்ஸ்ட் பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. அதன்படி கொல்கத்தால ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சுனில் நரேனும் கிறிஸ் லைனும் கிளம்புறாங்க. ஆனா சுனில் நரேன் வந்த கொஞ்ச நேரத்திலே ஒரு ரன்லேயே விக்கெட்டை பறி கொடுத்துட்டு போயிட்டாரு. எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட சுனில் நரேன் உடனடியாக விக்கெட்டை பறி கொடுத்துட்டு போனதுனால kolkatta team ஆரம்பத்திலே கொஞ்சம் தடுமாறுச்சு. ஆனா அதன் பின்னால் ராபின் உத்தப்பா கூட பார்ட்னர்ஷிப் வச்ச chriss lynn எல்லா பாலையும் வெளுக்க ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு போட்டியில அதிரடி கட்டின chriss lynn 30 பால்லேயே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தினாரு. ஆஸ்திரேலிய பிளேயரான chriss lynn 2012 இருந்து ஐபிஎல் போட்டிகளை விளையாடிட்டு வராரு. இவரை இந்த வருஷம் kolkatta team 9 கோடி ரூபாய் கொடுத்து ஏலத்தில் எடுத்திருக்கு. இவர் இது வரைக்கும் விளையாட எல்லா போட்டிகளையுமே ஓரளவு ஆவரேஜ் ஸ்கோர் தான் வச்சிருக்காரு. இந்த நிலையில தான் இன்னைக்கு விளையாண்ட போட்டியிலையும் chriss lynn செம்ம அடி அடிச்சாரு. ஒரு பக்கம் பார்ட்னர்ஷிப் கொடுத்துட்டு இருந்த ராபின் உத்தப்பாவும் நிதிஷ் ராணாவும் அடுத்தடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாலும் chriss lynn மட்டும் மறுபக்கம் அதிரடி காட்டிட்டே இருந்தாரு. இன்னைக்கு போட்டியில chriss lynn மொத்தமா 41 பாலுக்கு 74 ரன் குவிச்சிருக்காரு. கிறிஸ் லைனோட அதிரடினால தான் kolkatta team இன்னைக்கு போட்டியில 191 ரன்கள் குவிக்க முடிஞ்சுது. மேலும் தகவல்களுக்கு Subscribe பண்ணுங்க Oneindia Tamil.